வணக்கம் நேயர்களே. தமிழகத்தில் அரசியலில் பலரும் பலவிதமான அதிகார பகிர் பகிர்வுக்கான கழக குரலை எழுப்பத் தொடங்கிவிட்டனர். அதில் குறிப்பாக எம்பி கார்த்தி சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஏன் தமிழக அரசில் காங்கிரசும் பங்கெடுக்கக்கூடாது, இந்த கூட்டணியில் இப்போ நாம் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் பெரிய அளவில் மந்திரி வாய்ப்புகளை திமுகவிற்கு நாம் கொடுத்திருப்போம் அல்லவா? அது உண்மைதானே? அதனால் அங்கே ஆட்சி அமையலை, அமைந்திருந்தால் கொடுத்திருப்போம். ஆனால் அதே சமயம் நாம் இங்கு கூட்டணியில் இருக்கிறோம் அல்லவா, அப்போ நமக்கு ஒரு சிறிய பங்களிப்பையாவது மந்திரிகளையாவது கூட்டணி மந்திரி சபையாக திமுக தர வேண்டியது கடமை. நாம் அதற்காக இனிமேல் உரிமை குரல் எழுப்ப வேண்டும் என்பதாக கொளுத்தி போட்டு விட்டார். ஏன்னா ஏற்கனவே இவருக்கும் திமுகவிற்கும் ஆகாது. எம்பி ஆன முடிஞ்ச உடனே முதல் ஊழியர் கூட்டத்திலே கொளுத்தி போட்டார். ரைட்டு. இந்த கொ கொளுத்து போட்டது ஏற்கனவே திமுகவின் பழிவாங்கலால் சீட்டு கிடைக்காமல் போன திருநாவுக்கரசும் உடனே அதை ஆமோதித்து ஓங்கி குரல் கொடுக்கிறார். ஆக ஆனால் காங்கிரஸ்காரர்களுக்கு, காங்கிரஸ் தொண்டர்களுக்கு, காங்கிரஸ் தொண்டர்கள் எங்கே இருக்காங்க, தேடத்தான் வேண்டி இருக்குது. ஊருக்கு ரெண்டு கிழடு கட்டையே தான் இருக்குது. இருந்தாலும் அவர்களுக்கு கூட்டணியில் நாம் நம் கட்சியும் மந்திரியாக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கிறது. தொண்டர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, மந்திரிகள் வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கிறது. இது ஒரு களத்தின் யதார்த்தம். சரி, இதே இதை நாம் வந்து இன்னொன்று ஏறக்குறைய இந்த குரல் எழும்பும் இதே நேரத்தில் பொதுவெளியில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பந்தமாக ரஞ்சித்தும் பொதுவான இதில் தலித்துகளுக்கு ஏன் கூட்டணி ஆட்சி பங்கு பெறாத, ஏன் அடுத்தவர்களுக்கு காவடி தூக்க வேண்டும், எந்த கட்சியினாலும் நம்ம அவர்களுக்கு ஆதரித்து வாக்களித்து விட்டு அதிகார பகிர்வை நாம் அனுபவிக்க முடியவில்லைன்னு கொளுத்து போட்டார். இப்போ அதுவும் இவர் ஓப்பன் பண்ணது ரெண்டுமே கருத்து உரையை தான். அவர் கேட்கிறது தலித்துகளுக்கான அதிகார பகிர்வு, இவர் கேட்பது காங்கிரஸ் கட்சிக்கான அதிகார பகிர்வு தமிழக ஆட்சியில். ஏற்கனவே இவர்களை விட மூத்தவர் திருமாவளவன். ஏன்னா திருமாவளவன் மக்களுக்கு நல கூட்டணிக்கு முன்னாடியே அந்த குரலை எழுப்பி அதன் விளைவாக ஓரங்கட்டப்பட்டார். இன்று அவருக்கு மனதில் இவர்களை விட வேகம் இருக்கிறது, ஆட்சியில் அதிகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அமர வேண்டும் என்று. ஆனால் சூழ்நிலை ஒத்து வராமல் அந்த களச்சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்க வேண்டிய நிலை இருப்பதால் அவர் மனதிற்குள் எண்ணம் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் மௌனமாக பயணித்து கொண்டிருக்கிறார். அதே சமயம் காங்கிரஸ் குரல் எடுத்து வீரியமாக இதை முன்னெடுத்து இன்னொரு இவங்க ரெண்டு பேரும் இந்த இவங்கெல்லாம் மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்கும் அந்த ஆசை, அதை ஏற்கனவே கட்டுரைகளை சுட்டி கேட்டேன். பாமகவும் தான் சேரும் கூட்டணியில் துணை முதல்வர் வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க வேண்டும் என்பதில் அவர்களும் தெளிவாக, அதாவது வன்னியர்களுக்கான அதிகார ப பகிர்வை அதிகமாக பெற வேண்டும் என்பதாக அவர்களும் உள்ளனர். ஆக காங்கிரஸ் கட்சி ஒருபுறம், விசிக, பொது சிந்தனையாளர், தலித் சிந்தனையாளர், பாமக, இப்படி எல்லாருமே அந்த அதி அதிகார பகிர்வை நோக்கி தான் இந்த வாரம் சப்ஜெக்ட் அரசியலே அதிகார பகிர்வை அனைவரும் விரும்புவதை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே சமயம் இவர்கள் காங்கிரஸ்காரர்கள் என்னதான் கூச்சலிட்டாலும் என்ன நடக்கும்? முடிவெடுக்க வேண்டியது அங்கே மத்தியில் அமர்ந்துள்ள அந்த கட்சியின் இளவரசர், பப்புன்னு ஏன் சொல்லுவேன்னா இளவரசர் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்க போகுது. குறிப்பாக சோனியா தான். அவர்களுக்கு என்ன இக்கட்டாக ஏற்படும் என்றால், இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணியில் இருக்கும் பல கட்சிகளும் காங்கிரஸ் மேலே அதிருப்தியில் உள்ளன. பேருக்கு கூட்டணி, ஆனால் அதிருப்தி என்பது இருக்கிறது. ஆனால் அதிருப்தி இல்லாத நிலையில் தொடர்ந்து பத்து வருஷமாக ஆதரித்து கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி தான். சாரி, திமுக தான் காங்கிரஸை ஆதரிக்கிறது. ஆக முக்கியமான மெயின் பார்ட்னருக்கு மனவலியை ஏற்படுத்தும் இதை மத்திய தலைமை செய்யாது. கொடுத்தா பரவாயில்ல, அதற்காக நம் வலியுறுத்த வேண்டாம் என்பதுதான் காங்க மத்திய. ஏன்னாக்கா வந்து அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், நமக்கு தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பதை பெற்றுத்தரக்கூடிய முக்கிய கூட்டாளி இந்த இந்தியா கூட்டணிக்கு கூட்ட திமுகவால் தான் முடிகிறது. அதை இரண்டு முறையும் நிரூபித்து விட்டனர். அடுத்த முறை நாம் ஆட்சிக்கு வரும், இந்த முறை தான் இப்படி ஆயிடுச்சு, அடுத்த முறை இன்னும் கூடுதலாக பெற்று நிச்சயம் நமது கூட்டணி மந்திரி சபை ஆட்சிக்கு வரும். அப்படி வரும் நேரத்தில் நாம் வந்து திமுகவை பகைச்சிக்கிட்டால் நமக்குடைய வாய்ப்பு தமிழகத்தில் சிக்கலாகிவிடும் என்ற ஒரு கோணம் தெரியும். தெரிவதால் தமிழகத்தில் கூட்டணி என்ற இதுக்கு மத்திய காங்கிரஸ் எந்த அழுத்தமும் தராது. அது ஒன்றுதான் திமுகவிற்கு இன்று சாதகம். இதே இது மத்திய காங்கிரஸ் ஒன்றும் சாதாரண மனிதர்கள் இல்லை. பழைய நிகழ்வு உங்களுக்கு தெரியும். இப்போ இன்றைக்கி மட்டும் இப்போ கூட்டணி ஆட்சி மத்தியில் இப்போ ஏற்படுத்தியிருந்தால், இல்லது காங்கிரஸ் திமுக தயவின்றி க கடுமையான நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயம் இங்குள்ள காங்கிரஸாரின் கோரிக்கையை அவர்களும் வைக்க ஆரம்பிப்பார்கள். கடந்த காலத்தில் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன், திமுக பலத்தில் தான் ஆட்சியில் இருக்காங்க. இருந்துக்கிட்டே என்ன செஞ்சாங்க, அடுத்த சட்டமன்றத்துக்கு சீட்டு பேரம் எப்படி செஞ்சாங்க? ஒரு பக்கம் கை விலங்கு காட்டி கனிமொழியை காட்டி மிரட்டி இன்னொரு பக்கம் அந்த அவருடைய க க க கலைஞரின் மனைவியை உட்கார வைத்து இடி மூலம் விசாரணை வளையத்தில் வைத்து கொண்டே மேலே விசாரணை, கீழே அறுபத்தி மூணு சீட்டுகள் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் ஒன்றும் பெரிய உத்தம கட்சியெல்லாம் இல்லை, சந்தர்ப்பவாதமும் அயோக்கியத்தனமும் நிறைந்த கட்சி தான். நான் ஒரு பக்கம் ஈழத் தமிழரையும் கொன்றொழித்தவர்கள். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சூடு சொரணையுள்ள தமிழை யாராவது இருந்தால் காங்கிரஸுக்கு ஓட்டே போட மாட்டான். க எந்த கட்சி மாறுபாடு எது வேணா இருக்கட்டும், ஈழத்தமிழர்களை கொன்றொழித்த சோனியாவையெல்லாம் என்னால் என் ஆயுளில் மன்னிக்க முடியாது. ஏன்னா என் இனத்தை கொன்றவர்களை எப்படி? ஆனால் அங்கே காலடியில் தான் என் தமிழகன் பூரா கிடக்கிறேன். அப்போ இவர்கள் பூரா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கிறது பூரா ஈனத்தமிழன், அங்கே இருக்கிறது ஈழத்தமிழர், இங்கே இருக்கிறவன் பூரா ஈனத்தமிழருங்கிறத நாங்கள் கருத்தை பதிவு பண்ணிட்டேன். சரி, இது இந்த சப்ஜெக்ட் போவோம். அப்படிப்பட்ட என்ன காங்கிரஸ் சாதாரண ஆள் இல்லை. ஆனால் இன்றைய சூழலில் நிச்சயம் அதை ப்ரெஸ் செய்யாது, அது திமுகவுக்கு ஆறுதல். அதே சமயம் விசிகா காங்கிரஸ் அந்த கோரிக்கையை பலமாக முன்னெடுத்து கொடுத்தால் இருக்காம இல்லை அதிமுக போகிறோங்கிற மாதிரி முடிவெடுத்தால் விசிகாவும் செல்ல ரெடியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தனியாக அந்த முடிவை எடுக்க முடியவில்லை. காரணம், தனியாக எடுத்து அவ்வாறு போனால் வெற்றி வாய்ப்பு என்பது அந்த அதிமுக கூட்டணியில் சாத்திய குறைவுகள் குறைவுதான், சாத்தியம் என்பது மிக குறைவுதான். அதை உணர்ந்துதான் விசிகா மௌனம் சாதிக்கிறது. ஆக கூட்டணியில் ஆட்சி ஆட்சியில் அதிகாரப்பகிர்வு கூட்டணி கட்சிகளுக்கும் வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முன்னெடுக்க நான் சொன்ன அனைத்து கட்சிகளும் தயாராக இருக்கின்றன. ஆனால் காங்கிரஸ் வேறு வழியின்றி அதன் தலைமை மடங்கித்தான் போகும், வேறு வழி இல்லை. அவர்கள் வீறு கொண்டு எழுந்தால்தான் விசிகாவும் வீறு கொண்டு எழும ஒழிய, அவர்கள் எழாமல் விசிகா மட்டும் நாங்கள் கூட்டணி ஆட்சினா தான் ஆதரிப்போம், இல்லை நாங்கள் வெளியே போக போகிறோங்கிற நிலைப்பாடை விசிகாவும் எடுக்காது. காரணம், இவர்கள் மட்டும் வெளியேறி அங்கே அதிமுகவில் வெற்றியை சாதித்து விட முடியாது. அந்த நிலை அவர்களுக்கும் சிக்கலான நிலை. அப்போ அவர்களாலும் அந்த கூட்டணி என்ற இதை பலமாக பிரயோகிக்க முடியாது, அழுத்தம் தர முடியாது. ஆனாலும் களம் களச்சூழல் இப்படியெல்லாம் மாறுறதை பார்த்துக்கிட்டு திமுக தனியாக இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்ற வியூகங்களை திட்டமிட்டு காய் நகர்த்தி வேலைகளையும் ஆரம்பித்து விட்டது. ஆனால் எடப்பாடியோ இரண்டு நாளாக நல்லா சந்தோஷமாக இருக்கார். எப்படியாவது காங்கிரஸும் விசிகாவும் உடச்சிக்கிட்டு நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு. நிச்சயம் வரப்போவதில்லை எடப்பாடியாரே. பகல் கனவு கண்டு உங்கள் எதிர்காலத்தை முற்றிலும் தொலைத்து கொள்ளாதீர்கள். நிச்சயம் அவர்கள் வரமாட்டார்கள். அப்படி ஒரு வேளை வந்தால் என்ன நடக்கும் என்றால், ஆட்சியில் அதிகார பகிர்வு என்ற புள்ளியில் நீங்கள் அதற்கு இசைந்து அதுபோல தேர்தலை சந்திக்க வேண்டும். நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று நீங்கள் தேர்தலை சந்திப்பதாக இருந்தால் ஒருவேளை காங்கிரசும் விசிகாவும், அதற்கான வாய்ப்பு குறைவு, ஒருவேளை அதற்காக வரக்கூட வரலாம். அது வந்து வாய்ப்பு கம்மி தான். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், கூட்டணி ஆட்சி என்பதை அறிவித்து தேர்தல் சந்திக்கணும். இதில் பாமகவையும் கூட சேர்த்த அப்படி இவர்கள் இரண்டு பேரும் வந்தால் திமுக என்ன செய்யும் தெரியுமா? ஏன்னா விசிகாவும் பாமகவும் ஓரிடத்தில் இருந்து பணியாற்றுவது சுலபமல்ல, வாக்கு பரிமாற்றமும் சரியாக நடக்காது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, டக்குன்னு பாமகவையும் வீசி இது தேமுதிகவையும் எடுத்து அங்கே அடாப்ட் பண்ணிடுவாங்க. ஆக இந்த குழப்பங்கள் இத்தனை இருக்கிறது. அதனால் இது சாத்தியமற்ற ஒன்று. எடப்பாடி வீணாக காங்கிரஸும் விசிகா, ஆனால் நீங்கள் கூட்டணி ஆட்சி என்று எதிர்கொள்வீர்களா? அப்படி கூட்டணி ஆட்சி என்று அறிவித்து தேர்தலை எதிர்கொண்டால் தமிழக மக்கள் உங்களை நிராகரிப்பார்கள். காரணம், தமிழக மக்களுக்கு எப்பவுமே இந்த கூட்டணி ஆட்சி என்பதில் உடன்பாடற்றவர்களாக ஒரு ஏழு எட்டு சத நடுநிலையாளர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியில் ஜாதி கட்சி கூட்டணி ஆட்சி என்பதை சுத்தமாக வெறுக்கக்கூடியவர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். ஏன்னா அதே பட்டியல் சமூகத்துக்கு உங்கள் கட்சியில் மந்திரி, நான் ஏற்கனவே வலியுறுத்தது தான், நல்ல மந்திரிகள் அதிகார பதவிகள் கொடுக்கப்படும் என்பது ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஆனால் சாதி கட்சிகளை கூட்டணி மந்திரி சபை, அது எதுனா விடுதலை சிறுத்தைக்கும் பொருந்தும், பாமகவிற்கும் அது பொருந்தும். இவர்களை இணைத்து நாங்கள் கூட்டணி மந்திரி சபை அமைக்கப் போகிறோம் என்று தேர்தலை சந்தித்தால் அது பெரிய பின்னடைவாகத்தான் போகும். ஆக இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்ற ஒரு கான்செப்ட் இனி நிச்சயம் இருபத்தி ஆறு தேர்தலில் முக்கிய கான்செப்டாக பேசுபொருளாக இருக்கத்தான் இருக்கும். ஆனால் இன்று சொல்லுகிறேன், திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி அந்த விஷயத்தில் மிக ஒற்றுமையாக செயல்படுவார்கள். இருக்கிறதை வைத்து மேனேஜ் பண்ணுவோம், ஆனால் கூட்டணிக்குன்னு உடன்பட மாட்டோம் என்ற கருத்தில் திமுக மட்டும் நிற்காது, அண்ணா திமுகவும் அந்த நிலைப்பாட்டில் தான் நிற்கும். ஆக கூட்டணி கட்சிகளுக்கு என்று கூட்டணி ஆட்சி என்று தேர்தல் பிரகடனத்துடன் எந்த அணியும் நிற்க வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒன்று நடக்கலாம். என்னது? தேர்தல் முடிவுகள் ஒரு கட்சியின் கூட்டணி மொத்தத்துக்கு நூற்றி இருபது சீட்டு தான் வந்துச்சுன்னு வைங்க. அப்போ அன்று அந்த கூட்டணி கட்சிகள் ஜாதி கட்சிகளாக இருந்தாலும் பிரதிநிதித்துவம் கொடுத்துத்தான் ஆகணும், நிர்பந்தம். அப்படி ஆட்சி ஒரு முறை வந்தால் ஒருவேளை அப்படிப்பட்ட கட்சிகள் மந்திரி சபையில் இடம்பெற வாய்ப்புண்டு. மற்றபடி முறைப்படி எல்லா கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி மந்திரி சபை என்ற ஒரு அமைப்பில் தேர்தலை சந்திக்கும் முறை வர வாய்ப்பே இல்லை என்பதுதான் எனது கருத்து. வணக்கம் நேயர்களே.